வணக்கம். SATHYAMITHRAN செய்திகள் வாசிப்பது அன்புமலை. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களின் இருபத்தி மூன்றாவது நினைவு தினத்தை முன்னிட்டு திருப்பூரில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவ படத்திற்கு திருப்பூர் மாவட்ட சிவாஜி நற்பணி மன்ற நிர்வாகிகள் சார்பில் மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. மாவட்ட தலைவர் துரைசாமி தலைமையில் இந்திய தேசிய காங்கிரஸ் திருப்பூர் மாநகர் மாவட்ட தலைவர் ஆர் கிருஷ்ணன் அறிவுறுத்தலின் பேரில் மாவட்ட துணைத் தலைவர் கதிரேசன் மற்றும் நிர்வாகிகள் ரத்னசாமி, சாமிநாதன், அரிமா வெங்கடேஷ், முருகேசன், பழனிசாமி, சுந்தரம், சிவாஜிகுமார், சிவாஜி செந்தில், வெண்ணிலா சுந்தர்ராஜன், கலைப்பிரிவு பால் சுயம்பு, மணிவாசகம், ராமு, ரவிக்குமார், மணி, நடராஜன், சாரதி மற்றும் சிவாஜி மன்றம் சார்பில் திருப்பூர் மாவட்டம் மங்களத்தில் அன்னதானம் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கோவில் சொத்துக்களை பாதுகாக்க வலியுறுத்தி இந்து சமய அறநிலையத்துறையை கண்டித்து தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என இந்து முன்னணி அறிவிப்பு வெளியிட்டது. ஆனால் காவல்துறையினர் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு நேற்று இரவு அனுமதி மறுக்கப்பட்டது. இந்நிலையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட மூன்று ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டு தனியார் மகாலில் அடைக்கப்பட்டனர். இது பற்றி செய்தியாளரிடம் பேசிய இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் செய்தியாளரிடம் கூறியதாவது: தமிழகத்தில் ஐம்பதாயிரத்திற்கும் அதிகமான கோயில்கள் மாநில அரசின் பிடியில் இருப்பதாகவும், இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் உள்ள அந்த கோயில்களுக்கு பல லட்சம் நிலங்கள், இடங்கள், வீடுகள் இருப்பதாகவும், கோயில்களின் வருமானம் கோயில் சொத்துக்களை பாதுகாக்க பராமரிக்க மட்டுமே தமிழக அரசால் ஏற்படுத்தப்பட்டது இந்து சமய அறநிலைத்துறை. இந்நிலையில் கோயில் சொத்துக்களை பாதுகாக்க முடியாத அறநிலைத்துறையை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அறிவித்திருந்தோம். ஆனால் காவல்துறையினர் ஆர்ப்பாட்டத்தை இரவோடு இரவாக தடை செய்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். மேலும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்துள்ளனர். இந்துக்களின் ஒற்றுமையை கண்டிப்பாக நாங்கள் வெளிப்படுத்துவோம். வருங்காலத்தில் தமிழக அரசுக்கு கண்டிப்பாக பாடம் புகட்டுவோம் என அவர் தெரிவித்தார். திருப்பூர் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து ராமேஸ்வரம், செங்கோட்டை, பரமக்குடி, மன்னார்குடி, நாகர்கோவில், காரைக்குடி, கடலூர் உள்ளிட்ட வெளி மாவட்டங்களுக்கும் திருப்பூர் மாவட்டத்திற்குள் கணியூர், கடத்தூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கான நகர்ப்புற பேருந்துகள் என பத்தொன்பது புதிய பேருந்துகள் துவக்க விழா நடைபெற்றது. இதில் அமைச்சர்கள் சாமிநாதன் மற்றும் கயல்விழி செல்வராஜ், சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ், மேயர் தினேஷ்குமார், மாவட்ட ஆட்சியர் தா கிறிஸ்துராஜ், மாநகராட்சி ஆணையாளர் பவன்குமார், மண்டல தலைவர்கள் இல பத்மநாபன், கோவிந்தராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு புதிய பேருந்துகள் பயணத்தை தொடங்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக கோவை மேலாண் இயக்குனர் ஜோசப் டயாஸ், பொது மேலாளர் செல்வகுமார், துணை மேலாளர்கள் ராஜேந்திரன், ஜோதி, மணிகண்டன், எல்பிஎஃப் தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் சார்பில் திருப்பூர் மாவட்ட பொதுச் செயலாளர் கே துரைசாமி, இணைச் செயலாளர் ஜி மணி, சென்னியப்பன், சின்னக்கண்ணன், சிதம்பரசாமி, குப்புசாமி, முருகானந்தம், சேகர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
திருப்பூர் மாவட்டம் பார்வை இழப்பு தடுப்புச் சங்கம், திருப்பூர் மாவட்ட டூரிஸ்ட் வேன் கார் ஆட்டோ ஓட்டுநர்கள் உரிமையாளர்கள் சங்கம் மற்றும் திருப்பூர் தீஜா பவுண்டேஷன் இணைந்து நடத்திய மாபெரும் இலவச கண் சிகிச்சை மருத்துவ முகாம் திருப்பூர் பாண்டியநகர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. மருத்துவ முகாமில் திருப்பூர் வடக்கு மாவட்ட திமுக கழக செயலாளர் தெற்கு தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினர் கா செல்வராஜ் துவக்கி வைத்தார். உடன் வடக்கு மாநகர செயலாளர் மேயர் தினேஷ்குமார், தெற்கு மாநகர செயலாளர் டி கே டி மு நாகராஜ், மண்டல தலைவர் தம்பி ஆர் கோவிந்தராஜ், பகுதி செயலாளர் ஜோதி உசேன், மாமன்ற உறுப்பினர் திருமதி லோகநாயகி கருப்புசாமி, ராதாகிருஷ்ணன், மாலதி, கேபிள் ராஜ், கோபால்சாமி, வடக்கு மாநகர துணை செயலாளர் ராமசாமி, வார்டு செயலாளர்கள் செந்தில், மகேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த விழாவினை திருப்பூர் மாவட்ட டூரிஸ்ட் வேன் ஆட்டோ ஓட்டுநர்கள் உரிமையாளர்கள் சங்க நிறுவன தலைவர் சண்முகவேல் ஏற்பாடு செய்திருந்தார். உடன் செயலாளர் சேகர், ஒருங்கிணைப்பாளர் நந்தகோபால் மற்றும் நிர்வாகிகள் சக்தி சதாசிவம், செல்வம், திருமாறன், மணிகண்டன், கந்தசாமி, சுரேஷ், உதயகுமார், மைக்கேல்ராஜ், அமீர் உள்ளிட்ட நிர்வாகிகள் உடனிருந்தனர். இந்த மருத்துவ முகாமில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை நிருபர் முகமது கவுஸ். மறைந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களின் இருபத்தி மூன்றாம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி தஞ்சையில் உள்ள சிவாஜி கணேசன் முழு உருவச் சிலைக்கு தஞ்சை மேயர் சன் ராமநாதன் மற்றும் சிவாஜி ரசிகர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திருச்சியில் பதினைந்து ஆண்டுகளாக மூடி கிடக்கும் சிவாஜி கணேசனின் சிலையை வேறு இடத்திற்கு மாற்றி திறந்து வைக்க வேண்டும் என்று முதல்வருக்கு சிவாஜி ரசிகர்கள் கோரிக்கை வைத்தனர். தஞ்சை ராமநாதன் ரவுண்டானாவில் மறைந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் முழு உருவ வெண்கல சிலை அமைந்துள்ளது. சிவாஜி கணேசன் இருபத்தி மூன்றாம் நினைவு தினத்தை முன்னிட்டு அவரது முழு உருவ சிலைக்கு மேயர் சன் ராமநாதன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து அவரது ரசிகர்களும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி சிவாஜியின் புகழ் ஓங்குக என முழக்கமிட்டனர். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான ரசிகர்கள் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த சித்தர்காடு பகுதியில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்திற்கு சொந்தமான நவீன அரிசி ஆலை உள்ளது. இங்கு பல்வேறு ஊர்களிலிருந்து கொண்டு வரப்படும் நெல் மூட்டைகள் ஊற வைக்கப்பட்டு அவற்றை கொதிகலன்களில் எரித்து அரைத்து அரிசியாக மாற்றப்படுகிறது. இதற்காக எரிப்பதற்கு நெல்லிலிருந்து எடுக்கப்படும் உமி பயன்படுத்தப்படுகிறது. எரிக்கப்படும் உமி காற்றில் பறந்து அருகிலுள்ள குடியிருப்பு பகுதிகளில் படிந்து விடுகிறது. இதனால் உணவு மற்றும் குடிநீரில் எப்பொழுதும் கரித்துகள்கள் படிந்து காணப்படுகின்றது. இதன் காரணமாக நுரையீரல் தொற்று மற்றும் புற்றுநோயால் பொதுமக்கள் பாதிக்கப்படுகின்றனர். இது தொடர்பாக இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு உயர் நீதிமன்றத்தில் கிராம மக்கள் வழக்கு தொடர்ந்த நிலையில் உமியை எரிக்காமல் இயற்கை எரிவாயுவை பயன்படுத்த வேண்டும் என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்தும் ஆலை நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கவில்லை.
இந்நிலையில் உயர்நீதிமன்ற உத்தரவை மதிக்காத ஆலையை இழுத்து மூட வலியுறுத்தியும் நடவடிக்கை எடுக்காத மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தை கண்டித்தும் சித்தர்காடு கிராமவாசிகள் மற்றும் கிராம பொதுநலச் சங்கம் சார்பில் சுடுகாட்டில் குடியேறி சமைத்து சாப்பிடும் போராட்டம் துவங்கியது. முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் இதில் பங்கேற்றனர். வருவாய்த்துறையினர் மற்றும் நுகர்பொருள் வாணிப கழக அதிகாரிகள் நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியடைந்ததை தொடர்ந்து பொதுமக்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுவரை நோய் பாதிப்பு காரணமாக பதினெட்டு பேர் உயிரிழந்துள்ளதாக போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இருக்கும் வரை இரத்த தானம், இறந்த பின் கண் தானம் என்ற மொழிக்கு ஏற்ப அனைவரும் இரத்த தானம் வழங்க முன்வர வேண்டும். அப்படி வழங்கப்படும் ரத்தம் பலரது உயிரை காப்பாற்ற காரணமாக திகழ்கிறது. இதேபோல் பல்வேறு தனிநபர் மற்றும் சங்கங்களும் இரத்த தானம் வழங்கி வரும் நிலையில் அரசு ராசா நிரந்தரார் மருத்துவமனையில் நாள்தோறும் நூற்றுக்கணக்கான பிரசவங்கள் மற்றும் அறுவை சிகிச்சைகள் நடைபெறுகிறது. இவர்களுக்கு அதிக அளவு ரத்தம் தேவைப்படுகிறது. இதனால் இன்று கர்ம வீரர் காமராஜர் நற்பணி மன்றம் சார்பில் அரசு ராசா மிராசுதாரர் மருத்துவமனை இரத்த வங்கிக்கு தன்னார்வலர்கள் இரத்த தானம் செய்தனர். இந்த மாபெரும் இரத்த தான முகாமினை தஞ்சை மாநகராட்சி மேயர் சண் ராமநாதன் தொடங்கி வைத்தார். இதில் அரசு ராசா மிராசுதாரர் மருத்துவமனை இரத்த வங்கி மருத்துவ அலுவலர் சிந்தியா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் பெறப்பட்ட ரத்தங்கள் அனைத்தும் தஞ்சை அரசு ராஜா மிராசுதாரர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள கர்ப்பிணி பெண்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.